அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. நுரையீரல் மூச்சு குழாயில் உள்ள சளியை வெளியேற்றும் தூதுவளை மருந்தாகும் மூலிகைகள் பலவும் நமக்கு அருகிலேயே உள்ளது. மழைக்காலம் வந்துவிட்டது. இனி சளி, இருமல், தும்மல், தொண்டை கரகரப்பு, தொண்டை புண் என குளிர்கால நோய்களும் வந்துவிடும். அவை வராமல் தடுக்க உதவுவது தூதுவளை. உடலில் வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்று தோஷங்களும் சமநிலையில் இருக்க வேண்டும். பருவ காலத்திற்கேற்ப உடலில் சில தோஷங்கள் இயல்பாகவே அதிகரிக்க கூடும். அந்த வகையில் உடலில் கபம் அதிகரிக்கும் போது ஏற்கனவே உடலை தாக்கி இருக்கும் கப நோய்கள் கூடுதலாக உபாதையை உண்டாக்கும். மழைக்காலத்திலும் குளிர்காலத்திலும் அதிகரிக்கக்கூடிய சளி, இருமல், ஆஸ்துமா, கப நோய்களை கட்டுப்படுத்த உதவும் மூலிகைகள் தான் தூதுவளை. தூதுவளை சிங்கவல்லி, அலர்க்கம், அலருகம், தூதுணை, தூதுவளம், தூதுவேலை போன்ற பெயர்களில் அழைக்கப்படுகின்றது. இந்த மூலிகை கொடி வகையை சார்ந்தது. செடி முழுவதும் சிறு சிறு முட்களை கொண்டிருக்கும். செடிகள் அல்லது வேலிகளை பற்றி கொண்டு சரசரவென ஏறும் தன்மை கொண்டது. இதன் பழங்கள் சிவந்த நிறத்தில் இருக்கும். பூக்கள் ஊதா நிறத்தில் இருக்கும். வெள்ளை நிற பூக்களை கொண்டுள்ள தூதுவளை உண்டு. ஆனால் அரிதாக இதை பார்க்கலாம். தூதுவளையில் தாவர வேதிப்பொருட்கள் நிறைந்திருக்கின்றன. மூச்சு விடுவதில் பிரச்சனை இருந்தால் கைப்பிடி தூதுவளை இலைகளை நறுக்கி சின்ன வெங்காயம் பத்து சேர்த்து நல்லெண்ணெயில் வதக்கி லேசாக குழைக்கவும். இதை சிறு நெல்லிக்காய் அளவு இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தால் மூச்சு விடுவதில் உண்டாகும் சிரமம் குறையும். பெரியவர்களாக இருந்தால் இந்த சூடான சாதத்தில் சேர்ந்து பிசைந்து சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு ரசத்தில் கலந்து கொடுக்கலாம். தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மூச்சு விடுவதில் சிரமம் குறையும். நுரையீரலிலும் மூச்சு குழாயிலும் இருக்கும் கோழையை வெளியேற்ற தூதுவளை பயன்படுகிறது. ஆஸ்துமா நோய்களுக்கு மூச்சுக்குழல் சுருங்கி கர்கர் என்னும் சத்தம் வரும். தூதுவளை கொண்டு செய்யப்படும் லேகியம், நெய், சூரணம் அனைத்து சித்த மருந்துகளும் நுரையீரல் பாதையில் சுவாசம் சீராக நடைபெற உதவும். சளி, இருமல் காலங்களில் அதிக உபாதை இருக்கும். தூதுவளை செடியின் முழு பகுதியிலும் ஐம்பது கிராம் அளவு எடுத்து அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து பாதி அளவு வரும் வரை சுண்டவிடவும். இதை அவ்வப்போது குடித்து வரும்போது நல்ல நிவாரணம் கிடைக்கும். வளரும் பிள்ளைகளுக்கு இருமல் இருந்தால் தூதுவளை இலைகளை வெண்ணெயில் வதக்கி சாறு பிழிந்து தேன் கலந்து நாக்கில் சிறிது தடவலாம். இந்த இலையை உலர்த்தி பொடியுடன் சிறிது மிளகுத்தூள் மற்றும் தேன் கலந்து கொடுத்தால் சளி, இருமல் மட்டுமல்லாமல் வயிறு உப்புசமும் குறையும். தூதுவளை, தாளிக்கீரை, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை மற்றும் அரிக்கீரையை சம அளவு எடுத்து நெய் விட்டு வதக்கி கலவை கீரையாக எடுத்து வந்தால் வீரிய விருத்தி அதிகரிக்கும். நெய் காய்ச்சும் போதே தூதுவளை கீரையை சில போட்டால் நெய்யின் மருத்துவ குணம் அதிகரிக்கும். தூதுவளை மலர்களை நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டு வந்தால் நரம்புகள் வலுவடைந்து உடல் உரமாகும். தூதுவளை இலைகளை போன்று அதன் பழங்கள் மலர்களும் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. இதன் பழங்களை நீரில் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்து வந்தால் மலம் எளிதாக வெளியேறும். கோழையும் இளகி வெளியேறும். தூதுவளை காய்களை பறித்து மோரில் ஊற வைத்து வற்றலாக்கி பயன்படுத்தலாம். இந்த காய்களை உலர்த்தி பொடியாக்கி மூன்று சிட்டிகை அளவு வெந்நீரில் கலந்து பருகினால் உடல் வலி, தலைபாரம் போன்றவற்றிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். தூதுவளை இலைகள் மற்றும் மலர்கள் இரண்டுமே நீரிழிவு நோயால் உண்டாகும் பாதிப்புகளை தடுக்க செய்கிறது. இது இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவை குறைப்பதாக ஆய்வில் நிரூபிக்கின்றன. இது கல்லீரலுக்கும் நன்மை செய்கிறது. புற்று செல்களின் வளர்ச்சியையும் கட்டுப்படுத்துகிறது. தூதுவளை இலைகளை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இது உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கும். தூதுவளை மருந்தாக இல்லாமல் உணவாக சமைத்து எடுக்கலாம். thuthuvalai rasam, thuthuvalai adai, thuthuvalai thuvaiyal, thuthuvalai chutney போன்றவை மழைக்காலத்திலும் குளிர்காலத்திலும் ஏற்ற ரெசிபியாகும். தூதுவளை இருக்கும் வேதிப்பொருட்கள் மாஸ்ட் செல் சிதைவுறுதலை தடுத்து நிறுத்தி உடலுக்கு ஒவ்வாமை ஏற்படாமல் பார்த்துக்கொள்கிறது. இனி குளிர்காலம் முடியும் வரையாவது தூதுவளையை தவிர்க்காமல் சேருங்கள்.